Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். ஹோட்டல்களில் உள்ள Chicken Salna மட்டும் எப்படி இவ்வளவு டேஸ்ட்டாக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் நம்ம ரொம்ப ஆச்சரியமாக நினச்சிருப்போம். அந்த ஆச்சரியத்துக்கான விடையை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Chicken Salna வைக்கிறது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரமெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா எங்களுக்கு டிப்ஸ் கொடுத்த அந்த மாஸ்டர் சொன்னதை கேட்டு எங்களுக்கே ஆச்சரியம். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக ஒன்று ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக இந்த டேஸ்ட்டை எடுத்துடலாம். இப்போ இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம non veg சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹோட்டல் டேஸ்ட்டில் Chicken Salna ரொம்ப சுருக்கமான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு, அடுப்பை வச்சாச்சு, குக்கர் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான் வந்து கடலில் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சால்னான்னு வரும்போது கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த சால்னா நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு, அந்த சோம்பு அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நமக்கு சோம்பு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா. நம்ம கரம் மசாலா எதுக்கு இந்த இடத்துல சேர்க்குறோம் அப்படின்னா, பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் நம்ம முழுசு முழுசாக போடுறதுக்கு பதிலாக ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துட்டோம்னா அது தேவையில்லை. இப்போ நம்ம முன்னக்கூடியே அந்த எண்ணெயில் போட்டு லேசாக அந்த மசாலாவை பொரிய விட்டுட்டோம்னா அந்த டேஸ்ட்டு மனம் நல்லா அந்த சால்னாவில் இறங்கிரும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல இந்த கறி மசாலாவை சேர்க்குறோம். இப்போ லேசாக எண்ணெயில் கலந்து விட்டால் போதும், அவ்வளவுதான். ரொம்ப நேரமெல்லாம் அந்த எண்ணெயில் பொரிய வேண்டாம். இப்போ அடுத்து வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். அந்த வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடலாம். தூளுப்பு, இதுக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் தூளுப்பு சேர்க்குறோம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட நல்லா வதக்கி கொடுத்தோம்னா நமக்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முக்கால் வாசி நல்லா வெந்து சொதிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சொதிஞ்சு வந்த உடனே ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கிண்ணது அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள், அதை அந்த எண்ணெயில் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த ஒரு கலர் கிடைக்கும். அதனால தான் அந்த இடத்துல அந்த எண்ணெயில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க. அவ்வளோதான். போட்டுட்டு தக்காளி லேசாக பெரட்டி விட்டுட்டு தக்காளிங்க மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். தக்காளியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூனு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுங்க. புதினா புதினா வந்து கண்டிப்பாக நம்ம சால்னாவில் சேர்த்தா தான் நமக்கு அந்த சுமல் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதனால் புதினா நல்லா அந்த அளவுக்கு நல்லா இலையாக எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு விரல் அளவு அதை உள்ளே சேர்த்துடலாம். அதேமாரி மல்லி இலையும் ஒரு அஞ்சு விரல் அளவு நம்ம பொடுசு பொடுசாக கட்டி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்த உடனே மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனுக்குள்ளே மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம அந்த சிக்கன் சால்னாவுக்கு சிக்கன் பொடி தான் எடுத்திருக்கோம். பாக்கெட் பொடி நம்ம கடையில் வாங்குவோம்ல, சிக்கன் குழம்பு பொடி, அதுதான் எடுத்திருக்கோம். அது ரெண்டு டேபிள் ஸ்பூனும் நம்ம உள்ளே சேர்க்குறோம். இது சேர்க்கும்போது நீங்கள் அந்த கடையில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் நல்லா கரெக்டாக கிடைக்கும். அதனால் நம்ம நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த கடையில் வாங்குகிற அந்த சிக்கன் மசாலாவிலேயும் நம்ம சூப்பரான ஒரு salna ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா மசாலாவை உள்ளே போட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டி கொடுங்க. இன்றைக்கி நம்ம சிக்கன் சால்னாவுக்கு நம்ம ஒரு கால் கிலோ எலும்பு கறி எல்லாம் சேர்ந்த மாணிக்க வாங்கியிருக்கோம். அதாவது எலும்பும் கறி இருக்கிற மாதிரி தான் சேர்ந்த மாணிக்க வாங்கியிருக்கோம். ஒரு கால் கிலோ வாங்கி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம அந்த எலும்போடு சேர்த்து வாங்க அப்படின்னா தான் நமக்கு அந்த ஜூஸாக நல்லா இறங்கி சால்னாவோட டேஸ்ட் நல்லா கிடைக்கும். வெறும் கறி மட்டும் போட்டுற வேண்டாம், எலும்பும் சேர்ந்த மாணிக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த மசாலாவில் போட்டு அந்த கறியை போட்டு நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலா வந்து அந்த சிக்கனை நல்லா பிரட்டி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா பிரட்டி கொடுங்க. நல்லா அது கூட மசாலா ஒட்டட்டும். இப்போ சிக்கனை போட்டு மசாலாவில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி கொடுத்தாச்சு. இப்போ தண்ணி வந்து சேர்க்குறோம். நம்ம தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை லிட்டரு சேர்க்குறோம். நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லேசாக அடி பிடிச்சிருந்தாலும் அதை லேசாக நீங்கள் இது பண்ணி விடுங்க. அதை தண்ணி ஊற்றினோடனே அது சரியாயிரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும். அதுக்கடையில் நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ சிக்கன் சால்னாவுக்கு நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துட்டு அரை தேங்காயில் பாதி எடுத்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்ம இதை உள்ளே சேர்த்துடலாம் மிக்சி ஜாரில். இதோட சேர்த்து ஒரு ஆறு முந்திரி பருப்பு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது நிலக்கடலை பருப்பு வறுத்தது ஒரு ஐம்பது கிராம் நம்ம தொலியை நீக்கிட்டு வச்சுருக்கோம். நம்ம இது உள்ளே சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது தான் நமக்கு நல்லா அந்த ஒரு சால்னாவோட டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். நல்லா ஒரு நல்லா நிறையா தெரியும். அதுக்காக நம்ம இதை சேர்த்துக்கிடலாம். அரை டீஸ்பூனு கசகசா அதை மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். நைஸாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த தேங்காயை அப்படியே தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்த உடனே இதில் நம்ம எல்லாத்தையும் ஊற்றிடலாம். தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ ஜாரை கழுவிட்டு ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணியில் ஜாரை கழுவிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க.
கலந்து கொடுத்துட்டு உங்களுக்கு salna இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு நூறு எம்எல் கூட தண்ணி சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன், அதனால் சரியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் உப்பு காரம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போட்ட அளவில் கரெக்டாக இருக்குது, நம்ம வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு ஒரு விசில் மட்டும், அவ்வளோதான். குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு விசில் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கேஸ் தன்னால் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அங்கங்கே லைட்டாக இருந்தால் எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்ருங்க. தூவி விட்டுட்டு கலந்து விட்டு பாருங்கள். செம்மையான ஒரு சூப்பரான ஒரு salna, Chicken salna ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி non veg சமையலில் வந்து சூப்பரான ஒரு Chicken salna, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த Chicken salna அருமையாக தயாராகிருக்கு. அதுவும் மெத்தடு ரொம்ப ஈஸியான மெத்தடில். இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறோம். நீங்கள் சப்பாத்தி இல்லைன்னா தோசை, parotta வாங்கினீங்கன்னா parotta, இல்லைன்னா சோறுக்கு கூட செம்மையாக இருக்கும். அப்படியே நல்லா கெட்டியாக நான் நிகழ்ந்து கெட்டியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். சும்மா அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி ம் அட்டகாசமாக இருக்குது. கடையில் சாப்பிட்டது எங்கேன்னு இருக்குது, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் இதே ஃபார்முலாவில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு Chicken salna செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.